தா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஆமாம்.
இப்போ நாங்கள் எங்கள் ஆத்தா பார்க்க வந்திருக்கோம். நான், அம்மா, தங்கச்சி மூணு பேரும் வந்திருக்கோம். ஆத்தா நல்லா இருக்கியா?
எப்பா இருக்கிறேன்.
எல்லோரும் ஹாய் சொல்கிறது எல்லாருக்கும். எல்லோரும் ஹாய் சொல்லு.
ஹாய் ஹாய் சொல்லுதா. கை அந்த கையில சொல்லு சும்மா. நல்லா இருக்கீங்களா நீங்க எல்லாரும்?
எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன்.
அத்தா
ஏப்பா ஒன்றும் இல்லடி.
அப்புறம் என்ன? ஆ என்ன சமையல் வீட்டில்?
ஆ சாம்பார் சோறு தான் வடிச்சிருக்கிறேன்.
ம் படிச்சிருக்க. சரி சரி சரி. ஆமாங்க,
மாமா ஆடு ஓட்டி போயிருக்கிறோம்.
மதியம் சாப்பாடு சாம்பார், சமையல் சாதம்.
ஆமாம்.
சரி சரி சரி. இப்போ நாங்கள் வந்து நானும் தங்கச்சியும் ஹாஸ்பிட்டல் போனோம். ஹாஸ்பிட்டல் வெளில வந்தோம். அம்மா நேரா இங்கே வந்துட்டாங்க மாமா வீட்டுக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் அம்மா வந்துட்டாங்க. மாமா வீட்டில் இருக்கோம். இப்போது இனிமேல் வீட்டுக்கு கிளம்பணும்.
மரமட்டையெல்லாம் எடுத்து காட்டேன். இந்த இதெல்லாம் காமிச்சேன்னா
என்னது கொய்யாக்காய் தான் இருக்குது.
கொய்யாக்கா காய்ச்சிருக்கு.
கொய்யாக்காய், இந்த கொய்யா புளிய மரம் இதெல்லாம், புளிய மரம் இதெல்லாம் எடுத்து காமிச்சேன்.
கொய்யாக்காய் தான் இருக்குது.
இந்த மாதிரி இந்த ஏமா
இப்பதான் பிஞ்சு வச்சிருக்கு. அங்கிட்டுலாம்
இந்த எல்லாச்சும் நம்ம ஊரில் புளிய மரம் தெரியுமாச்சு.
ஆ இங்கே இல்லை, இது மட்டும்தான்.
இப்போது கஜா புயலுக்கெல்லாம் புளிய மரம் விழுந்துட்டு, ஆனால் இங்கே இருக்கிறதே புளிய மரம்.
ஆ
புளியாங்காய்ச்சி பாருங்க, புளியாம்பழம்,
அது அதோட கொட்டை தான் இது.
இல்லைங்க.
ஆமாம்.
கத்தி கத்தி
கொள்ளையில பெரிய மரம் இங்கே.
அதுல உள்ளதுதான்.
கொய்யாக்காய்,
போலாமா?
இது ரோஸ் கொய்யாக்காய்.
அம்மாவுக்கு தான் புளி. நான் எல்லாம் வாங்கிட்டு வந்து ஒண்ணு வாங்கணும்.
புளிய மரம் நம்ம கொள்ளையில நினைச்சவங்க தெரியுமா?
எங்கே
நான் தெரியாது.
அந்த ஊரை விட்டு விட்டு
நல்ல பெருசு.
பின்னாடி தெரியலையா வந்துட்டு.
அம்மா இவ்வளோ பெருசு புளிய மரம்.
இந்த இருக்குல்ல
எப்போ கஜா புயல் சாஞ்சு போச்சா?
ஆமாம், வீட்டுக்காக
மாமா வீட்டுக்கு வேறு வருதுன்ட்டு ரொம்ப வச்சு அறுத்தாச்சு.
ஊரை வீட்டை ஒட்டி இருந்தது.
ஓ, அந்த வீடு போடும்போதா?
ஆ அந்த கட்டையெல்லாம் இந்த அடிக்கிறது.
ஆ
இந்த கடக்கோபாரு, இந்த கடக்கோபாரு.
ஆமா, அதுல தானே உள்ள புளி.
இந்த
சேம்பேலத்தான் இது நல்லா இருக்கும் சாம்பார் வச்சாது.
இருக்குது சம்பையில.
ஆ
இது வந்து மரல் காதுல ஊத்துறது, காதை வலிச்சாங்கன்னு சொல்லு.
அது இல்லை ஆச்சுங்க ஆச்சு. இது என்னம்மா இது? இது சாம்பார் வைக்கலாம் இதில்.
ஆ
இதெல்லாம் முன்னாடி கிடைக்கும். இப்போ எங்கள் ஊரில் இல்லவே இல்லை. இது
ஆமா ஆமா.
சேம்பு முட்டை விட்டுருக்காச்சு. முன்னெல்லாம் போல சாம்பார் பண்ணுற முன்னெல்லாம்
சாம்பார் வைப்பாங்க, ஏதோ போட்டு கடைஞ்சி நம்ம.
கணக்கும்ல நல்லது உடம்புக்கானா.
நண்டு குழம்பு.
இன்னும் எல்லா ஊர்லேயும் கிடைக்கும் இது கிராமத்தில்.
இந்த இருக்கு பாரு என்ன நமக்கு.
இதானாச்சி இதானே.
அதுதான் அதுதான்.
ஆனால் இப்போல்லாம் கிடைக்காது. நான் இப்போ தான் நானும் ரொம்ப வருஷம் ரொம்ப வருஷம் செஞ்சு பார்க்குறேன் இப்போ தான் அதை.
அது தேடுதல். இப்போ யாரும் சமைக்கிறது கிடையாது. அதெல்லாம் நண்டு குழம்பு வச்சுவாங்க, ஏதோ கடைஞ்சி பருப்பு மாதிரி கடைஞ்சி சாப்பிடுவாங்க.
ஆமாம் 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 ஆமாம். இதுதான் இது
இந்த புளிய மரத்தை பாருங்க, எத்த செஞ்சு பழைய மரமாக இருக்கும் போல.
பழைய மரம், புளிய மரம்.
எவ்வளோ பெருசு இருக்கும். மயில் உட்காந்துருக்குண்ணே.
எங்கே எங்கே?
இதோ ஒரு கையில் இதோ அந்த உட்காந்துருக்கு.
ஆமாம், மயில் உட்காந்துருக்கு. புளியா கொழுந்து கிடக்கு.
வீணா மலையில் வந்துருக்குன்னா நல்ல பெருசு போட்டாங்க மாதிரி.
சரிம்மா, நான் கிளம்பணுமா?
சரி, கிளம்புங்க கிளம்புங்க.
இப்போ அம்மா இங்கேயே தங்க போகிறாங்க. மாமா மலை போட்டிருக்காங்க. மாமா மலைக்கு போகிற வரைக்கும் ஒரு 10 நாள் இருக்கும்.
ஆனால் சேம மூட்டு, அப்போ சேவ மூட்டு, இந்த சேவ மூட்டு வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
ஆமாம் ஆமாம்.
சேவ மூட்டு சாம்பார் வச்சு சாப்பிட்டா எல்லாருக்கும். இப்போ யார் வைக்கிறா?
ஆமாம்,
இப்போ அம்மா இங்கேயே தங்க போகிறாங்க. ஒரு 10 நாள் கழிச்சு தான் மலைக்கு மாமா மலைக்கு போய்ட்டு தான் வருவாங்க. இப்போ நாங்கள் கிளம்புறோம்.
ஆ தேவலாம். தையல் போய் தையல் குடிச்சிக்கிட்டு வந்தோம்.
மாமா
தையல் பிடிச்சி நேரம் இங்கே வந்துட்டியா?
இந்த பையில நான் ஆ சரி ஆச்சு வந்துச்சு, போய் ஆத்தா பார்த்துட்டு போணுச்சு.
ம்
சரி நெருங்கி வந்துடும். நானும் வரோம், அம்மாவும் நேரம் அப்போ தான் வருது.
ஆ
நடந்தே வந்திருக்குப்பா.
மாமா வரும்போது தான் வந்து என்ன ஆமாம்,
நடந்தேவா?
அப்புறம் என்ன?
அப்புறம் என்ன
அந்த அங்கே ஒருத்தரும் வரலையா?
ஒருத்தரும் இல்லை. அப்புறம் நடந்து வந்தவங்களும் உட்காந்து உட்காரவங்க அப்போ அவங்களும் வர்றாங்க.
இல்லையா?
எனக்கு ஃபோன் அடிச்சாப்புல ஆனது, அம்மா வந்துட்டேன்னு பார்த்து.